superstar Rajinikanth ரசிகர்கள் எல்லாருக்குமே செம சூப்பரான விஷயம். அதாவது vettiyan திரைப்படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் தேதியை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா vettiyan திரைப்படம் வந்து இந்த மாதிரி போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஃப்ளாப்பான திரைப்படமாக வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அப்படி என்ன ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கான காரணமே வந்து கங்குவா திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ superstar Rajinikanth ரசிகர்களுக்கு பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரைலரை பற்றி பேசிடலாம். அதாவது superstar Rajinikanth அவர்களோட vettiyan திரைப்படத்தோட முதல் பாடல் சமீபத்தில் வெளியானது. முக்கியமாக மஞ்சு வாரியர் அவர்கள் இந்த ஒரு பாட்டுக்கு வந்து ஒரு பயங்கரமான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நாற்பத்தாறு வயசில் இவ்வளவு அழகாக ஆட முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற மாதிரி அவ்வளோ அழகான டான்ஸை வந்து நமக்காக வந்து நமக்காக கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக அனிருத் அவர்களோட மியூசிக்கும் வந்து பட்டையை கிளப்பியது. ஸோ இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அடுத்த அப்டேட், அதாவது படத்தோட செகண்ட் சிங்கிள் பாடல்கள், அந்த மாதிரி ட்ரைலர், அந்த மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. முக்கியமாக இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் செப்டம்பர் இருபதாம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கப் போகிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் பல நட்சத்திரங்கள் கலந்து கொள்ளப் போகிறார்கள். முக்கியமாக கமல்ஹாசன் அவர்கள் இந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் பல விஷயங்கள் வந்து நடக்க போகிறது. முக்கியமாக superstar Rajinikanth அவர்களோட ஸ்பீச், அதுக்கப்புறமா வந்து மூணு பெரிய ஜா பெரிய ஜாம்பவான்கள் வந்து ஒரு பயங்கரமான விஷயத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி இந்த படத்தில் வந்து ஐந்து பாடல்கள் இருக்குது. அனிருத் அவர்கள் லைவ் பர்ஃபார்மன்ஸாக ஐந்து பாடல்களையும் பாடி காமிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே இந்த ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் நடக்க போகிறது. இதையும் தாண்டி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ செப்டம்பர் இருபதாம் தேதி பாடல்கள் ரிலீஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு வாரம் கழித்து படத்தோட அஃபிஷியலான ட்ரைலர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு லைக்கா நிறுவனம் தன்னோட முடிவை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அடுத்த பத்து நாளில் வந்து ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணால் அதுக்கு அடுத்த பதினஞ்சு நாளில் வந்து படத்துக்கான ப்ரொமோஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம வந்து படத்தோட இசை வெளியீட்டு விழாலே ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணால் அது வந்து ஒரு பெரிய ரீச்சாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதனால் வந்து அந்த ஒரு ஜாம்பவான்கள் மத்தியில் ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் அஃபிஷியலாக vettiyan திரைப்படத்தோட ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான ஒர்க்கு தான் வந்து ரொம்ப ஸ்பீடாக போய்கொண்டு இருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வந்து இந்த மாதிரி போனால் கண்டிப்பாக vettiyan திரைப்படம் ஃப்ளாப் ஆகிடுமா அப்படிங்கிற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கு. அதாவது vettiyan திரைப்படத்தை லைக்கா நிறுவனமும் சரி, ஸோ ஞானவேல் ராஜாவும் சரி, இந்த திரைப்படத்தை அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் வந்து இல்லையாம். அக்டோபர் இறுதி வாரத்தில் இறுதி மாதம் மாந்த் இறுதியில் ரிலீஸ் பண்ணலாம் தான் பிளானில் இருந்தாங்களாம். ஏன்னா வந்து பொதுவாகவே ஞானவேல் ராஜா ஒரு திரைப்படத்தை இயக்கி முடிக்கணும்னா ரொம்ப நாள் எடுத்துப்பாங்களாம், போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நாள் எடுத்துப்பாங்களாம். ஆனால் vettiyan திரைப்படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியே வந்து வெறும் வந்து மூன்று மாதங்கள் தான் ஆகிறது. ஸோ அதுக்குள்ளே படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ரியாலிட்டியாகவே இருக்காது, கிராஃபிக்ஸ் காட்சிகள் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனாலும் இது ஸோ நம்ம ரஜினிகாந்த்லாம் வந்து இல்லை கோ திரைப்படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய திரைப்படம்னா அது நம்ம vettiyan திரைப்படமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்களாம். அதனால தான் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்பீடான ஒர்க் வந்து போய்கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஸ்பீடான ஒர்க்குனால் வந்து vettiyan திரைப்படம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க இருக்க போகிறது. ஏன்னா வந்து லிங்கா திரைப்படம் இதே மாதிரி ப்ரெஷர் தான் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து படத்தோட ட்ரைலர், ஸோ வந்து படத்தோட ட்ரைலர் கட்டுக்கான ஒர்க்கே வந்து இன்னுமே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ரொம்ப பிஸியாக படக்குழு வந்து இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் ட்ரைலர் ரிலீஸ் பண்ணால் ட்ரைலருக்கான ஒர்க்கும் வந்து பய பயங்கரமாக வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ இந்த ட்ரைலரும் வந்து ஒழுங்காக வருமா வராதா அப்படிங்கிற பயமும் எழுந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஓவர் ஸ்பீடாக வந்து ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களா அக்டோபர் பத்தாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் vettiyan திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க? vettiyan திரைப்பட superstar Rajinikanth ரசிகர்கள் எல்லாருக்குமே செம சூப்பரான விஷயம். அதாவது vettiyan திரைப்படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் தேதியை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா vettiyan திரைப்படம் வந்து இந்த மாதிரி போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஃப்ளாப்பான திரைப்படமாக வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அப்படி என்ன ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கான காரணமே வந்து கங்குவா திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ superstar Rajinikanth ரசிகர்களுக்கு பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரைலரை பற்றி பேசிடலாம். அதாவது superstar Rajinikanth அவர்களோட vettiyan திரைப்படத்தோட முதல் பாடல் சமீபத்தில் வெளியானது. முக்கியமாக மஞ்சு வாரியர் அவர்கள் இந்த ஒரு பாட்டுக்கு வந்து ஒரு பயங்கரமான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நாற்பத்தாறு வயசில் இவ்வளவு அழகாக ஆட முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற மாதிரி அவ்வளோ அழகான டான்ஸை வந்து நமக்காக வந்து நமக்காக கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக அனிருத் அவர்களோட மியூசிக்கும் வந்து பட்டையை கிளப்பியது. ஸோ இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அடுத்த அப்டேட், அதாவது படத்தோட செகண்ட் சிங்கிள் பாடல்கள் அந்த மாதிரி ட்ரைலர் அந்த மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. முக்கியமாக இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் செப்டம்பர் இருபதாம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கப் போகிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் பல நட்சத்திரங்கள் கலந்து கொள்ளப் போகிறார்கள். முக்கியமாக கமல்ஹாசன் அவர்கள் இந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் பல விஷயங்கள் வந்து நடக்க போகிறது. முக்கியமாக superstar Rajinikanth அவர்களோட ஸ்பீச், அதுக்கப்புறமா வந்து மூணு பெரிய ஜா பெரிய ஜாம்பவான்கள் வந்து ஒரு பயங்கரமான விஷயத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி இந்த படத்தில் வந்து ஐந்து பாடல்கள் இருக்குது. அனிருத் அவர்கள் லைவ் பர்ஃபார்மன்ஸாக ஐந்து பாடல்களையும் பாடி காமிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே இந்த ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் நடக்க போகிறது. இதையும் தாண்டி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ செப்டம்பர் இருபதாம் தேதி பாடல்கள் ரிலீஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு வாரம் கழித்து படத்தோட அஃபிஷியலான ட்ரைலர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு லைக்கா நிறுவனம் தன்னோட முடிவை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அடுத்த பத்து நாளில் வந்து ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணால் அதுக்கு அடுத்த பதினஞ்சு நாளில் வந்து படத்துக்கான ப்ரொமோஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஆனால் வந்து நம்ம வந்து படத்தோட இசை வெளியீட்டு விழாலே ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணால் அது வந்து ஒரு பெரிய ரீச்சாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதனால் வந்து அந்த ஒரு ஜாம்பவான்கள் மத்தியில் ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் அஃபிஷியலாக vettiyan திரைப்படத்தோட ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான ஒர்க்கு தான் வந்து ரொம்ப ஸ்பீடாக போய்கொண்டு இருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வந்து இந்த மாதிரி போனால் கண்டிப்பாக vettiyan திரைப்படம் ஃப்ளாப் ஆகிடுமா அப்படிங்கிற ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கு. அதாவது vettiyan திரைப்படத்தை லைக்கா நிறுவனமும் சரி, ஸோ ஞானவேல் ராஜாவும் சரி, இந்த திரைப்படத்தை அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் வந்து இல்லையாம். அக்டோபர் இறுதி வாரத்தில் இறுதி மாதம் மாந்த் இறுதியில் ரிலீஸ் பண்ணலாம் தான் பிளானில் இருந்தாங்களாம். ஏன்னா வந்து பொதுவாகவே ஞானவேல் ராஜா ஒரு திரைப்படத்தை இயக்கி முடிக்கணும்னா ரொம்ப நாள் எடுத்துப்பாங்களாம், போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நாள் எடுத்துப்பாங்களாம். ஆனால் vettiyan திரைப்படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியே வந்து வெறும் வந்து மூன்று மாதங்கள் தான் ஆகிறது. ஸோ அதுக்குள்ளே படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ரியாலிட்டியாகவே இருக்காது, கிராஃபிக்ஸ் காட்சிகள் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனாலுமே இது ஸோ நம்ம ரஜினிகாந்த்லாம் வந்து இல்லை கோ திரைப்படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய திரைப்படம்னா அது நம்ம vettiyan திரைப்படமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்களாம். அதனால தான் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்பீடான ஒர்க் வந்து போய்கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஸ்பீடான ஒர்க்குனால் அது vettiyan திரைப்படம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க இருக்க போகிறது. ஏன்னா வந்து லிங்கா திரைப்படம் இதே மாதிரி ப்ரெஷர் தான் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து படத்தோட ட்ரைலர், ஸோ வந்து படத்தோட ட்ரைலர் கட்டுக்கான ஒர்க்கே வந்து இன்னுமே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ரொம்ப பிஸியாக படக்குழு வந்து இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் ட்ரைலர் ரிலீஸ் பண்ணால் ட்ரைலருக்கான ஒர்க்கும் வந்து பய பயங்கரமாக வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ இந்த ட்ரைலரும் வந்து ஒழுங்காக வருமா வராதா அப்படிங்கிற பயமும் எழுந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஓவர் ஸ்பீடாக வந்து ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களா அக்டோபர் பத்தாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் vettiyan திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க, vettiyan திரைப்பட